இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Cheston L S எட்நூற்றி மூணு nine hundred watts angle grinder unboxing பார்க்கலாங்க. இது ஓப்பன் பண்ணதும் ஒரு பிளேடு கவரு, அடுத்து ஒரு ஸ்பேனர், ஒரு ஹேண்டில், அடுத்து யூசர் மேனுவல் சீட் ஒன்று இருக்குங்க. இது ஆறு மாதம் கேரண்டி உடையதுங்க. மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக சூப்பராக இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிராண்டு நம்பர் மற்றும் மாடல், அதோடைய வாட்டேஜ், வோல்டேஜ்லாம் போட்டிருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிராண்ட் நேம் போட்டிருக்காங்க. ஸ்லைடு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இந்த விலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெறும் எட்நூற்றி ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ஆயிரம் காயின்ஸுங்க. பாருங்கள், அந்த ஹெட்டெல்லாம் வந்து அலுமினியத்தில் நல்லா ஹெவியாக இருக்குது. ஸ்க்ரூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஸ்க்ரூ தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த முன் பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அலுமினிய பாடியிலே கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு ஹேண்டில் டைட் வைக்கிற மாதிரி ஒரு த்ரெட்டு, இந்த சைடு ஒரு ஹேண்டில் டைட் வைக்கிற மாதிரி த்ரெட் வச்சுருக்காங்க. ஒயரும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குவாலிட்டியாகவே இருக்குது. ஆனால் வந்து ஒயர் கொஞ்சம் ஒரு ஒன்றே கால் மீட்டருக்குள்ளே தான் வரும். பேக் சைடில் பட்டன் லாக் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருக்குங்க. அது ப்ரெஸ் பண்ணி விட்டு லூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. மிஷின் ரன்னிங் பர்ஃபெக்டாக இருக்குது, ஹை ஸ்பீடாக இருக்குது. அடுத்து வைப்ரேஷன் இல்லை, நல்லா ஏர் சர்க்குலேஷன் ஆகி மிஷின் கூலிங் ஆகிற அளவுக்கு அந்த ஏருடைய வேகமும் ஜாஸ்தியாக இருக்குங்க. மிஷின் வந்து அருமையாக இருக்குங்க. இந்த விலைக்கு வேறு எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆஃப்லைன்லேயே வாங்கினாலும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. நல்லா அந்த சேஃப்டி கவர் மாட்டி விட்டு இத்தனை பிளேடு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இதுங்க. சில நேரத்தில் வந்து ஆஃபரில் இந்த பிளேடோடையே வருதுங்க. பத்து பிளேடு ப்ளஸ் வந்து இந்த மிஷின். இதிலே ரெண்டு மூணு வெரைட்டி வருதுங்க. ஆனால் விலை ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்குது காயின்ஸ் ஆஃபரில். அறுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட லோடு வாங்காமல் ஃப்ரீயாகவே அறுக்குதுங்க. பர்ஃபெக்டாக உதறல் இல்லாமல் ஓடுதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் பிளேடு போடுறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதறல் இல்லாமல் பர்ஃபெக்டாக ஓடுதுங்க. என்னுடைய சேனலில் இந்த அன்பாக்சிங் வீடியோ இல்லாமல் சர்வீஸ் வீடியோ, வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஆர்ஓ சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடுவாவில் வந்து பாலிஷ் பண்ணுறேன். நல்லா லோடு கொடுத்து அழுத்துறேங்க. கொஞ்சம் கூட ஸ்லோவாகாமல் இருக்கிற ஸ்பீட்லேயே நல்லா ஹை வாட்டேஜில் ஒர்க் ஆகுதுங்க. நீங்கள் மற்ற பிராண்ட் வாங்குறத விட இது எட்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா காயின்ஸ் ஆஃபரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இது சூப்பரான ஹேண்ட் கிரைண்டர்னு சொல்லலாம். நல்லா செவுரு அறுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் அறுக்கிறதுக்கும் நல்ல பெட்டரான ஹேண்ட் கிரைண்டர்னு சொல்லாங்க. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விலையில் ஆறுநூறு வாட்ஸே கிடைக்காத, அப்படியே கிடைச்சாலுமே உங்களுக்கு வந்து மோட்டர் லைஃப் வருமா இல்லையாங்கிறது சொல்ல முடியல. இது கிட்டத்தட்ட நான் வாங்கி ஒரு வார யூசேஜுக்கு அப்புறமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனி டைம் ஆஃபரில் இருக்குங்க. இந்த காயின்ஸ் ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை விட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளேட் ஆஃபர், அடுத்து விலை குறைப்புன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வாங்குனீங்கன்னா இந்த மிஷின் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா.